முழு நேர அரசியல்வாதியானார் elon musk. எல்லாம் இந்த நெட்டிசன்களால் வந்த சோதனை. கடந்த தேர்தலில் ட்ரம்ப் வெல்ல அவரோடு தோளோடு தோள் நின்றவர் மஸ்க். ஆனால் இவர்களிடையேயான நட்பு நெடுநாள் நீடிக்கவில்லை. உரசல்கள் ஏற்பட்டு முட்டல் மோதலில் முடிந்தது. இதைத் தொடர்ந்து ட்ரம்பை விட்டு விலகிய மஸ்க் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தினார். அமெரிக்காவில் தற்போது இருக்கும் இரு கட்சி முறையிலிருந்து விடுதலை வேண்டுமா, நாம america பார்ட்டியை ஆரம்பிக்கலாமா என்று கேட்டதற்கு அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீத மக்கள் ஆம் சொல்ல, முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீத மக்கள் வேண்டாம் என்று சொல்ல, நெட்டிசன்கள் தந்த ஓட்டின் அடிப்படையில் புதிய கட்சியை துவக்கி இருக்கிறார் elon musk. உங்கள் சுதந்திரம் மீண்டும் உங்களிடம் என்ற கோஷத்துடன் america பார்ட்டியை துவக்கிய மஸ்க், எதுக்கும் இந்த அருணாச்சல பட காட்சியை பார்த்துக்கிறது நல்லது. கேஷ் குடோன் காலியாகாம பார்த்துக்குங்க மிஸ்டர் மஸ்க்.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.